தேனி கலெக்டர் அலுவலக வளாகம் முன் எட்டாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணி அளவில் ஒன்பது அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ அமைப்பு சார்பில் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடந்தது. தேனி மாவட்ட ஜாக்டோ ஜியோ சார்பில் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தாஜுதீன் தலைமையில் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் முன் ஒன்பது அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி மாபெரும் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இடைநிலை ஆசிரியர்களுக்கு, முதுகலை ஆசிரியர்களுக்கு, உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு, உடற்கல்வி இயக்குனர், உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு ஒன்றிய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்கப்படாமல் இழைக்கப்படும் அநீதியை களையப்பட வேண்டும் என்றும், சாலை பணியாளர்களின் நாற்பத்தி ஒரு மாத கால பணி நீக்க காலத்தை உயர்நீதிமன்ற ஆணைப்படி முறைப்படுத்த வேண்டும் என்றும், இருபத்தி ஒரு மாத கால ஊதியமற்ற நிலுவைத் தொகை அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்களுக்கு மறுக்கப்பட்டுள்ளது, உடனடியாக அது வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேனி மாவட்ட ஜாக்டோ ஜியோ அமைப்பு சார்பில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.